பாப்பா, அம்மாவை தேடுதோ? நான் தான் உனக்கு அம்மா அப்பா எல்லாமே. சாயங்காலம் அப்பா உன்னைய வெளியே கூட்டு போறேன்.
நல்லா மூணு வேளை மூக்கு மட்டும் தங்க வேண்டியது. இந்த பிள்ளைக்கு பாலும் நம்ம வாங்கி ஊத்தணும். சும்மா எதுக்கு இருக்கான்? இவனை கொஞ்சம் வேலை செய்ய வைப்போம். ஏய் ஏய்,
சொல்லுங்க பாட்டி.
பாட்டி கேட்டீங்கன்னா வாயை உடச்சு விடுவேன். ஒழுங்கா மேடம்னு கூப்பிடு.
காமாட்சி அக்கான்னு கூப்பிடுவேன், மேடம்னு கூப்பிடு. நீங்க என்ன பெரிய ஆபீசரா?
மொக்கு கடையில போய் பத்து முட்டை வாங்கிட்டு வா, ஓடு.
பாப்பாவை வெயில கூட்டு போனா பாப்பாவுக்கு கஷ்டமா இருக்கும்.
உன் பாப்பா ஒன்றும் இங்கிலாந்து இளவரசி கிடையாது, போ.
நான் போக மாட்டேன்.
முட்டை வாங்கிட்டு வந்தாதான் மதியானம் சாப்பாடு போடுவேன். இல்லை நீயும் உன் பாப்பாவும் பட்டினி தான் கிடக்கணும்.
காசு கொடுக்கலவி.
கிளவிக்கலைன்னா வாயை உடைச்சிருவேன். போ, முக்கு கடையில பஞ்சாயத்து தலைவர் வீட்டுக்குன்னு சொல்லி தருவாங்க.
ஓசில வாங்கி திங்கியோ?
அளவுக்கு மீறி பேசணும்னா பத்துக்க, நாங்க அங்க அக்கௌண்ட் வச்சிருக்கோம், போ.
அக்கௌண்ட் வச்சிருக்காவலாம். அப்ப நம்மளும் நமக்கு தேவையான பண்டங்கள்லாம் வாங்கி அங்கேயே தின்னுட்டு வந்துடணும். பாப்பாவுக்கு பால் பாக்கெட் வாங்கிடணும்.
வீடா சத்திரமானே தெரில.
ஏக்கா கடைக்கு ஜாமான் வாங்க வந்தேங்க்கா. இந்த கடைக்காரனை காணும், போட்டு போட்டு ஓடி இருந்தான் பார்த்துக்கிடுங்க.
சும்மா கொஞ்ச நேரம் இருந்து பேசுவோம். நேத்து சுந்தரி மைனி ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாவ.
அது ஒரு பெரிய கதை விமலாக்கா. இந்த ராணி பைத்தியக்காரி இருக்கால்ல, அதை தான் மரத்தில் தொங்கிட்டாலே வாழ. அவள் இப்போ எங்கள் பாபு ஆஃபீஸில் தான் வேலைக்கு சேர்ந்துருக்காளாம்.
எவ்வளோ சம்பளம்?
அவள் முறக்கட்டைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாயாம.
ஏ கடவுளே, பதினஞ்சாயிரம் ரூபாயா? நல்ல சம்பளம்ல.
என்னமும் வாங்கிட்டு போட்டுங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம சுந்தரியும் பாபுவும் அங்கே எவ்வளோ நாள் வேலை பார்க்காங்க. சுந்தரி இப்போ ஒரு வருஷமாக வேலை பார்க்க, பாபுலாம் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆ ஏதோ சின்னதாக ஏதோ தப்பு விட்டாவலாம், அதை போய் சொல்லி கொடுத்துருக்காள.
யார் நம்ம மரத்துல தொங்குற ராணியா?
அந்த நாதாரி தான் பாபுவை அதுக்கப்புறமா நம்ம சுந்தரியெல்லாம் ரொம்ப அழ வச்சிருக்கா நேற்று.
ஈ கடவுளே, நம்பவே முடியலையே.
அர்ப்பனுக்கு வாழ் வந்து அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பாங்கிற மாதிரி இவளுக்கு புதுசாக ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு இருக்கப்பட்டவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போகாம அங்கே கிடந்துக்கிட்டு பெரிய அராஜகம் பண்ணிட்டு அலைதான். இவளை கூடிய சீக்கிரம் அங்கே ஒரு வேலையை விட்டு விரட்டிடுவாங்க பாருங்களேன்.
அப்ப இதுதான் ராணியுடைய ஒரிஜினல் குணம் போலுக்கு. அப்ப மெண்டலா இருந்ததுனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு கடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அலைஞ்சிருக்கா. இப்ப உண்மையான குணம் திமிரு பிடிச்ச குணம்.
நாலு பேர் வேணும்னு நினைக்கணும். ஒரு ஆஃபீஸில் எல்லாத்தையும் நல்லா பழகினாதானாக்கா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு மெயின்டைன் பண்ண முடியும். ஆ ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் நல்ல ஒரு இதாக இருக்க வேண்டாமாக்கா. அங்கே ஏற்கனவே இல்லாதான ஒரு குட்டச்சி கிடக்கா, ஒரே எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டு மூட்டி விட்டுட்டும் அலைவா. இப்போ இவ வேற எடுத்தெரிஞ்சு அலையுதா. என்னதான் நடக்க போகுது? பாபுக்கெல்லாம் ஆஃபீஸுக்கு போக எனக்கு இஷ்டமே இல்லை.
சுந்தரி மைனியும் ரொம்ப வாடி போய் தான் வந்தாவ. சுந்தரியே பாவம், அவளே அவ புருஷனுக்கு நல்லா வேலை இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்கா. இந்த ராணிக்கு தேவையில்லாத வேலை.
பாபுன்னு ஆபீஸ்ல தான் வேலை பார்க்கல. ஐ, நான் ராணியை தேடி போக போறேன்.
கடைக்காரன் ஒரேடியாக ஒளிஞ்சு போயிட்டான்னு நினைக்கேன். வாங்க வேற ஏதாவது கடைக்கு போவோம்.
ஆமா, இவன் வருவான் வருவான்னு உட்காந்துக்கிட்டு இருந்தா இங்க வீட்டை சோறு கறி போக முடியாது. வேற கடைக்கு போவோம் வாங்கிட்டி.
முட்டை எங்க?
உன் மூஞ்சி முட்டை மாதிரி தான் இருக்கு, அதை வெட்டி குழம்பு வைப்பா. நான் ராணியை பார்க்க போறேனே.
என்ன திமிர் இருக்கும் இன்னைக்கு? உண்மையிலே உனக்கு சாப்பாடே கிடையாது பாரு.
நான் பிள்ளைக்கு பால் பாட்டில் எடுக்க அங்க வந்தேன்.
அப்படியே ஒளிஞ்சு போயிரு.
மதிய சாப்பாட்டுக்கு வருவேன், நல்ல குழம்பு வை.
உன் மோரைய வெட்டி குழம்பு வைக்கம்பா. ஊர்ல ஒரு பயவழியில நம்மள மதிக்க மாட்டேங்குவ.
நம்ம டாக்டருக்கு இருக்கனா எட்டி பார்த்துட்டு போவோம். அவன்கிட்ட நல்லபடியாக இருந்துக்கிடணும். இல்லைன்னா ஏதாவது ஊசியை கீசியை போட்டு கொன்று போடுவான். கொன்னாலும் பரவாயில்ல, உயிர் ஒரேடியாக போய் தொலைஞ்சிரும். இவங்கிட்ட மாட்டி நாயா பூனையா இருக்க முடியுமா? எப்ப என்னெல்லாம் நாயா மாத்துனா நான் சோத்துக்கு திண்டாடிட்டுல அலையணும். சரி போய் பார்ப்போம். எப்போ வந்தாலும் இந்த உருண்டை மண்டை தான் உட்காந்துருக்கான்.
என்னம்மா என்ன செய்யுது?
என்ன செய்ய, எல்லாம் தான் செய்யுது. அதுக்காண்டி ஆஸ்பத்திரிக்கு வந்து ஊசியவா போட முடியும்? அவர் எங்க டாக்டரு?
என்ன பார்த்தா டாக்டர் மாதிரி தெரியலையோ?
ஐயா உருண்டை மண்டை, நான் கேட்டது புது டாக்டர் ஒருத்தர் அலைவார்ல, ஆரஞ்சு பனியனு.
இவ எதுக்கு இங்க வந்திருக்கா?
அந்த வந்து விட்டாரு நம்ம டாக்டரு.
என்ன புகழ் இதெல்லாம்? எதுக்கு இந்த பொம்பளை அடிக்கடி இங்க வருது?
பொம்பளை கும்பலான பல்ல உடச்சு விடுவேன், பொண்ணுன்னு சொல்லு.
அது என் கூட படிச்ச பொண்ணு தான். டுவெல்த் வரை ஒன்னா படிச்சோம். அப்புறம் அது தரதளவே ஆயிட்டு நான் டாக்டர் ஆயிட்டேன்.
என் பேதையில போறவன் நம்மள ஒரு டாக்டர்னாவது சொல்லி வைக்கலாம்ல, தருதல்லங்க.
என்னன்னு கேட்டா அனுப்பு. இல்ல சும்மாதான், அது ஒரு சின்ன வயசு ஃப்ரெண்டு. ஆ வாமா வா. அவளுக்கு பேர் இல்லையா? அவ பேர் கருப்பாயி.
இதான் மூக்கலாட்டி மிதிச்சு போடுவேன். ஐயா என் பேர் ஜான்ஸ் ராணி, வீரத்துக்கு பேர் போனவ.
புகழ் ஹாஸ்பிட்டல்லாம் வச்சு இந்த மாதிரி அடிக்கடி உன் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காத. எதா இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வச்சுக்கோ. இல்ல அங்கிள், அவங்க பாட்டி ஒருத்தவங்க இங்க அட்மிட் ஆயிருக்காங்க, அதனாலதான். உன் பாட்டியை பக்கம் தானே வந்த?
நாம பாட்டிலாம் சேர்த்து வருஷ கணக்காகுது. ஆமா ஆமா, எங்க பாட்டி கிடக்கு, உள்ள ஒண்ணு கிடக்கு.
சரி பார்த்துட்டு கிளம்பு.
நன்றி ஐயா.
ஏய் எதுக்கு வந்த?
எங்க இருந்தா பணம் கேட்கலாம் ஒன்றும் வரல, சும்மா மட்டும் பேசி ஃப்ரெண்டாக தான் வந்தேன் பத்துக்கிட்டு. நீ நீ தப்பா நினைச்சு ஊசியை ஈசியை போட்டுட்டு ஏதாட்டும் பண்ணி வச்சிடாத சொல்லிவிட்டேன்.
சரி சரி வா, அந்த பாட்டியை போய் பார்த்துட்டு அப்படியே போவோம். இல்லைன்னா அங்கிளுக்கு சந்தேகம் வந்துடும், கேமரால செக் பண்ணுவாரு.
ஏ எனக்கு கிளவியெல்லாம் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லடே.
கோவப்படுத்தாத, வா பாட்டியை பார்த்துட்டு வருவோம்.
என் நாளை எங்க பாட்டி ஜாவுக்கே போனதில்ல, என்னைய கண்ட பாட்டியே பார்க்க வைக்காம இவன்.
புகழ் போக்கே சரியில்லை.
பறக்க பறக்க துடிக்குதே, பழக பழக துடிக்குது.
ஐயோ இது என்னது? எங்க அம்மாவுக்கு ரெக்க முளைச்சிருக்கு. எம்மா என்னம்மா நீ பறந்துட்டு கிடக்கோ?
நீ யாரு? நீ யாரு? நான் யாரு?
ஐயோ இப்ப எல்லாமே மறந்து போச்சா?
யாத்தாடி இது என்னது?
ஐயோ தெரியாம பறவை இன்ஜெக்ஷனை பாட்டிக்கு போட்டனே.
ஏ டாக்டரை, நீ கன்ஃபார்மா ஜெயில போய் கழுத்துங்க போற பாரு. எல்லாரையும் போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்க பண்ணாட பையில.
ஏய் ஷூ சும்மா இரு. இதெல்லாம் நீங்க சினிமால தான் பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரிலாம் யாருக்காவது நடந்து நீ பார்த்திருக்கியா? இப்ப பாத்துக்கோ.
பறக்க பறக்க துடிக்குது.
டாக்டர் என்னதான் நடக்குங்க? எங்க அம்மா பாவம், இப்படி ஒன்னொன்னா ஆகுறதுக்கு எங்க அம்மா செத்தே போயிருக்கலாம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு வாரத்துல உங்க அம்மாவுக்கு எல்லாம் சரியாயிரும். நானே ஒரு கஷ்டப்பட்டவ, இப்படி இவங்களை வச்சு வைத்தியம் பார்த்து என்கிட்ட இருக்கிற துட்டை பூரா புடுங்கிட்டீங்க. இனி எனக்கு வைத்தியம் பார்க்க துட்டு இல்லை. பேசாம எங்க அம்மாவை நான் ரெக்கையோடய கூட்டு போறேன். இங்க இருங்க, நீங்க இனிமே எந்த ரூபாயும் கொடுக்க வேண்டாம். பில்லை ஏண்ட கொடுங்க, நான் கட்டிக்கிறேன். இது உருண்டமணி டாக்டருக்கு தெரிய வேண்டாம், சரியா? உங்களுக்காக நான் உதவி பண்றேன். ரொம்ப நன்றி ஐயா.
நீ பயங்கரமான ஆளு தான். வா வேலை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னே நல்லா நடிக்கிய. அநேகமாக இந்த கிளவி சோலையை முடிச்சு விட்ருவ போலையே.
ஷூ சும்மா இரு. வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு ஒரு ஊசியை குத்தி விட்டுருவேன்.
எம்மா வாங்கிட்டாலும் ஜாக்கிரதையா இருக்கணும்ப்பா.
ஏம்மா நில்லு. ஐயோ எங்க அம்மா போகுது பறந்து. டாக்டர் ஐயா, எங்க அம்மாவை எப்படி பிடிக்கிறது? நீங்க அந்த காஃபியை குடிச்சிட்டு இருங்க, நான் அதுக்குள்ள பிடிச்சிட்டு வந்துருதேன். கருத்தம்மா என் கூட வா.
ஏ என் பேர் கருத்தம்மா இல்லைப்பா, பேர பேரை மாத்திட்டு அடக்காது, சான்ஸ் ராணின்னு கூப்பிடு.
அந்த பேருக்கெல்லாம் நீ ஒருத்து கிடையாது, என் பின்னாடி வா. டாக்டர் அம்மா, நீங்க தானே அவர் பொண்டாட்டி?
சை, இவனுக்கு பொண்டாட்டியா இருந்தால் தினமும் ஒரு ஊசியை போட்டு கொண்டு விடுவான். ஆஹா, இவன் யாரும் எனக்கு தெரியாது, நான் சும்மா வந்தேன் போயிட்டாரு.
கடவுளே, எங்க அம்மா நிலைமை என்ன ஆக போதும்.
என்ன இளிச்சக்கா, நல்லா இருக்கீங்களா? என்ன விமலா, ஆளே பார்க்க முடியல. எங்க ஓனாண்டிய காணோம்? சத்துணவு பள்ளிக்கூடத்துல விட்டாச்சுல, வயசுதான் ஆயிட்ட நாலு. நேரா பள்ளிக்கூடத்துல சேர்த்துற வேண்டியதானே? ஆமா, அடுத்த வருஷம் போடுவான்னு நினைக்கேன்.
என்ன இழிச்சக்க தாய்மாவுல ராசி ஆயிடுச்சு. இனி ஒரேடியா அங்கேயே போய் கிடப்பீங்கன்னு பார்த்தா இங்கே வந்துட்டீங்க.
நான் எனக்கு அந்த காமாட்சி வீட்டுக்கு போயிருக்கேன். முனிசிபல் வீட்டில் கூப்பிட்டு வச்சு பேசி வச்சுட்டு இருக்க வேண்டியதானே. ஏட்டி, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்கட்டி. நானா அவட்ட பேசியிருந்தா இன்னும் நல்லா பேசியிருப்பேன். இவர் கட்டாயப்படுத்தி பேச வச்சுட்டாரு. இளிச்சக்கா, நீ ஓவரா பண்ணாதானே, பெத்த பிள்ளைகிட்ட என்ன கட்டாயப்படுத்தி பேசணுமோ? இல்லட்டி, அதுவா ஒரு இது வந்து நானா போய் பேசணும்னு அன்னைக்கு நான் மனசார தான் பேசினேன் இல்லைங்களே. இருந்தாலும் அவர் மேனேஜர் என்ன சொல்லிட்டாரு, நீ வந்து பேசினாதான் உங்க வண்ணமுருகன் மாமாவங்க வைக்க விடுவேன்ட்டாரு.
ஓ, அப்போ கட்டாயத்தின் பேரில் தான் பேசியிருக்கீங்க அப்படிதானே?
கட்டாயத்தின் பேர்ல தான் பேசினேன், ஆனா மனசார தான் பேசினேன். எம்மா இப்ப என்னதான் சொல்ல வர? இல்ல, அவட்ட ரொம்பவே பேசுறதுக்கு வரமாட்டேக்குன்னு சொல்ல வர.
நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம், உட்காருங்க. முனிஸ் விஷயத்தில் இழிச்சக்க ஓவரா பண்ணது.
ஆமா, அந்த பிள்ளை தம்மா அம்மானு உயிரே வச்சிருக்கு, இவ ஓவரா ஆடிட்டு இருக்கா. என்னங்க உட்காந்தாச்சு? கடைக்கு போனோம் ஜாமான் வாங்கலான்னு. ஆனா கடைக்காரன் ஒரே போக்கா போயிட்டான். சரி, அவன் இந்த வழியா தானே வருவாங்க, உட்காந்துருப்போம். அதுக்கப்புறமா அவன் போகும்போது பேருன்னு உட்காந்துருப்போம். லா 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 லா. இது என்னது?
எம்மாடி ஒரு கிளவி பறந்து வருது.
லா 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 லா. பறக்க பறக்க துடிக்குது. இது வேற யாரும் இல்ல, கடவுள் அனுப்பி வச்ச கிழவி ஏஞ்சல்.
கிளவி ஏஞ்சலா?
ஆமா, ஏஞ்சல்கள் எல்லாமே கொஞ்சம் வயசா இருக்கும். கிழவி ஏஞ்சல் தான் ரொம்ப வயசானதா இருக்கும். ஆனா அதுக்கு நிறைய சக்தி உண்டு.
என்ன கேட்டாலும் கொடுக்குமா?
ஆமா, நம்ம கண்ணுக்கு தெரியுதுன்னா நம்மலாம் அதிர்ஷ்டசாலிங்க. ஏ மெண்டலே, இது நம்ம யோகா டீச்சர் பாட்டி டி. மூஞ்சி வேணா அப்படி இருக்கலாம், ஆனா இது ஏஞ்சல். உன் மோர. யோ பாட்டி, என்ன சர்க்கஸ் வித்தையா? உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள்.
எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபா பணம் வேணும்.
எனக்கு ஒரு ரெண்டு கோடி பணம். எனக்கு ரொம்பலாம் வேண்டாம், என் கடனை மட்டும் அடைச்சு விட்டு தேவதையே. முதுகு வலிக்கு.
என்ன தேவதை அழுது?
முதுகு வலிக்கு. என் பாட்டி, இது என்னது வேஷம்? அது வேஷம் இல்லக்கா, அது கடவுளுடைய குழந்தை ஏஞ்சல், கிழவி ஏஞ்சல். ஏ சும்மா இரு விமலா, ஊருக்குள்ள பொருளே கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காத கிறுக்குத்தனமா.
டாக்டர், இந்த கிழவி இங்க பறந்துகிட்டு இருக்கா.
பாட்டி வாங்க இங்க.
நான் வெளிநாட்டுக்கு போறேன்.
உன் ரெக்கைய வெட்டி கறி வச்சு தின்னுபிடுவேன், வா ஒழுங்கா.
போய் பிடி போ.
கிழவி வா.
புடி புடி விட்டுறாத.
ஏய் ஏஞ்சல், கிழவி ஏஞ்சல் எங்க தூக்கிட்டு போற?
என்னது கிழவி ஏஞ்சலா? ஏமா இது பேஷண்ட் தப்பிச்சு வந்துட்டு.
பேஷண்ட் எப்படி பறக்கும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் டாக்டருக்கு கீழே வேலை பார்க்க அஜிச்சிட்டேன்டா. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதம்மா, அவர்கிட்ட கேளு.
நீங்களாம் பயப்படுற மாதிரி அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க சும்மா இதெல்லாம் ஃபேன்சி ரெக்கை, இதுக்கு பேட்டரியில ஓடுற ரெக்கை, அதை மாட்டிட்டு வந்திருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
அப்போ எங்களுக்கு ரெண்டு ரெக்கத்தாங்களே, நாங்களும் பறப்போம்.
ஐயோ, நான் கூட வானத்துல இருந்து வந்த ஏஞ்சல் கிழவின்னு நினைச்சேன்.
ஊருக்குள்ள போய் இதை பெருசாக்கிட்டு இருக்காதீங்க, அது வேற ஒண்ணுமே இல்லை, எலக்ட்ரிக்கல் ரெக்கை தான். ம் சீக்கிரம் பிடிச்சு கொண்டு வா.
இந்த கிழவி இவங்கிட்ட கிடந்து இன்னைக்கு என்ன பாடுபட போதோ. இப்போ பறவையாக மாறி இருக்கு. நாளைக்கு நாய் குரங்கு பூச்சின்னு மாறி இதை போட்டு தள்ளிடுவான் போலுக்கு.
சீக்கிரம் போ.
லா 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 லா.
இந்த நேரத்துலையும் பாடுது இந்த கிழவி. நல்ல உஷாரான கிழவி தான்.
போயிட்டு வரேன், பாய்.
டாக்டர் மூஞ்சி மொழியே சரியில்லையே. அதான் சொல்லிட்டோம்லக்கா, இது பேட்டரி போட்ட ரெக்கையா. என்னமோம்மா, இந்த வயசான பாட்டிக்கு பேட்டரி போட்டு ரெக்கைய வச்சு பறக்கணுமா? என்ன கதையப்போ?